ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம்ம அனைவரது வீடுகள்லேயுமே கட்டாயம் வளர்க்க வேண்டிய ஒரு இரண்டு செடிகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இரண்டு செடிகளுமே நமக்காக பார்த்திங்கன்னா இறைவனிடமே வேண்டுதல் வைக்குமா. நம்மளுடைய கஷ்டத்தை புரிந்து இந்த செடிகளுமே நமக்காக நம்மளுடைய வாழ்க்கையை பார்த்திங்கன்னா மாற்றுவதற்காக இறைவனிடத்தில் வேண்டிக் கொள்ளுமாம். அவ்வளவு அற்புதம் வாய்ந்த தெய்வீக ஆற்றல் உடைய இந்த இரண்டு செடிகளை நம்ம வீட்டில் வாங்கி வளர்ப்பது அத்துணை நன்மைகளை நமக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கட்டாயம் அனைவரது வீட்டிலையுமே பார்த்தீங்கன்னா அந்த செடிகள் பெரும்பாலான வீட்டில் இருக்கும். இருந்தாலும் சரிவர பராமரிக்காமல் இருந்தீங்கன்னா அந்த பதிவை இதற்கப்புறம் பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் அதை பராமரிக்கும் பொழுது உங்களுடைய கஷ்டங்களை அந்த செடிகளிடம் சொல்லும் பொழுது அவைகள் இறைவனுக்காக இறைவனிடம் நமக்காக பார்த்தீங்கன்னா பிரார்த்தனை செய்யும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. குடும்பத்தில் பிரச்சனைகள் வரக்கூடாது, வீடு முழுவதும் நேர்மறை ஆற்றல் நிறைந்திருக்க வேண்டும், வீட்டில் இருப்பவர்களுடைய மனதில் பாசிட்டிவ் எனர்ஜி முழுமையாக இருக்க வேண்டும். எவ்வளவு பெரிய கெடுதல் நம் குடும்பத்திற்கு வர காத்திருந்தாலும் அந்த கெடுதலின் மூலம் நம் வீட்டில் இருப்பவர்களுக்கு அசம்பாவிதமாக எந்த ஒரு பாதிப்பும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்று நினைப்பவர்கள் இந்த செடிகளை வாங்கி வளர்ப்பது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். இந்த இரண்டு செடிகளை வைத்துவிட்டு இந்த இரண்டு செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றி வந்தாலே போதும், உங்கள் கஷ்டம் தீரும். இந்த செடி செழிப்பாக வளர்வது போல உங்களுடைய குடும்பமும் வளர்ச்சி அடையும். வாங்க இந்த செடிகளுடைய பயன்களை நம்ம தெரிந்து கொள்ளலாம். நம்மளுடைய சேனலுக்கும் முதல் முறையாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். எல்லோர் வீட்லேயுமே முதலாவதாக இருக்க வேண்டிய ஒரு செடின்னு பார்த்தீங்கன்னா அது துளசி செடி தான். பெரும்பாலும் இன்று இந்த துளசி செடி எல்லோர் வீட்டிலும் இருக்கிறது. உங்கள் வீட்டில் துளசி செடி இல்லை என்றால் நாளை ஒரு செடியை வாங்கி வந்து வைத்து நட்டு விடுங்கள். இரண்டாவதாக சொல்லப்பட்டுள்ள செடி பார்த்தீங்கன்னா தொட்டாச்சினுங்கி செடி தான். இது பெரும்பாலும் வீதி ஓரங்களில் வயல்வெளிகளில் வளர்ந்திருக்கும். அந்த செடி ஒன்றை எடுத்து வந்தும் தொட்டியில் வீட்டில் வைத்து நீங்கள் வளர்க்க வேண்டும். துளசி செடி, தொட்டாச்சினுங்கி செடி இது இரண்டுமே தனித்தனி தொட்டியில் பக்கத்தில் பக்கத்தில் நம்ம இருக்க வைக்கலாம். அதில் தவறொன்றும் கிடையாது. இடம் இருக்கிறது என்றால் தோட்டத்தில் மண்ணிலேயே இந்த இரண்டு செடிகளை நீங்கள் வைக்கலாம். அதாவது உங்களுக்கு மண் தரையில் கொஞ்சமாக இடம் இருக்குன்னா அங்கே வைக்கலாம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தொட்டியில் வைத்து உங்கள் வீட்டு மாடியில் கூட இதை வளர்ப்பது நல்லது. சில பழைய வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா முற்றம் அமைத்து துளசிக்கு மாடம் அமைத்து பார்த்தீங்கன்னா வளர்ப்பாங்க. அது ஒரு சிறப்பானது. அந்த துளசிக்கு நீங்கள் நீர் ஊற்றி விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு அத்தனை விதமான அந்த கஷ்டங்களையுமே அந்த துளசி செடியானது ஈர்த்து உங்களுக்கான நல்லவைகளை மட்டுமே தருவதாக ஐதீகம் உண்டு. முன்னாடியெல்லாம் வீட்டினுடைய அந்த நடுப்பகுதியில் பார்த்தீங்கன்னா சூரிய வெளிச்சம் படும்படி கேப் விட்டு அதில் அந்த துளசி மாடம் வைப்பாங்க. இல்லைன்னா கொல்லப்புறத்தில் வீட்டினுடைய பின்பகுதியில் பார்த்தீங்கன்னா துளசி மாடம் அமைத்து வளர்ப்பார்கள். இப்படியான விஷயங்கள் பழைய காலத்தில் முன்னாடி பார்த்தீங்கன்னா முன்னாடி அந்த அதற்கென்று வீடுகள்லாம் அருமையாக வச்சு வளர்த்துருப்பாங்க. அந்த வீடுகளில் எப்பொழுதுமே மகிழ்ச்சி, குடும்பத்தில் ஒற்றுமை, சந்தோஷமான வாழ்க்கை அப்படின்னு நிம்மதியாக இருந்திருப்பாங்க. இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கஷ்டங்கள் சூழ்ந்து நிறைய விதமான, அதாவது எல்லாமே இந்த பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சதுனால எல்லாத்திற்கும் பணம் தேவை அதிகமானதுனால நம்ம எதையுமே கண்டுக்காமல் நம்ம பாட்டுக்கு தினம்தோறும் அந்த பணத்தை நோக்கி நம்ம ஓடிக்கொண்டே இருக்கோம். அப்போ இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கவனம் செலுத்த மாட்டோம். கட்டாயம் இதற்கும் பார்த்தீங்கன்னா நேரம் ஒதுக்கி நீங்கள் செலவிடும் பொழுது தான் நம்ம என்ன தான் தினமும் சம்பாதித்தாலும் ஒரு அதிர்ஷ்டம், ஒரு அற்புதம் நம்ம வாழ்க்கையில் நிகழ்ந்தாதான் நம்மளும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு உச்சத்தை நம்ம அடைய முடியும். அதற்கு இந்த மாதிரியான விஷயங்கள், செடி கொடிகள் இவைகள் எல்லாமே நமக்கு ஒரு உறுதுணை. இறைவனிடம் போய் நம்ம வேண்டுதல் மாதிரி தான் இந்த செடி வளர்ப்பதும். துளசி செடி அனைவரது வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா கட்டாயம் வளர்ப்பது நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். அந்த மகாவிஷ்ணு லக்ஷ்மி தேவியோட அந்த அனுக்கிரகமும் நமக்கு கிடைப்பதற்கு இது வழிவகை செய்யும். துளசி செடிக்கு மட்டும் வாரத்தில் இரண்டு நாள் இந்த செவ்வாய் வெள்ளி சின்ன மண் அகல் விளக்கில் தீபமேற்றி வைத்து வழிபாடு செய்து விடுங்கள். தினமும் இந்த இரண்டு செடிகளுக்கும் தண்ணீர் ஊற்றும் பொழுது அந்த செடிகளோடு நீங்கள் மனம் விட்டு பேச வேண்டும். இறைவனிடம் எப்படி பிரார்த்தனை செய்வீர்களோ உங்களுடைய கஷ்டத்தை சொல்லி, அதே போல் உயிருள்ள இந்த செடிகளிடம் உங்களுடைய கஷ்டத்தை சொல்லி அந்த தண்ணீரை ஊற்றுங்க. ஏன்னா நம்மளுடைய கஷ்டமானது நமக்கு தெரியும். ஒரு மனிதனுக்கு எழுதுகின்ற அந்த கஷ்டம், அவன் தினம்தோறும் அனுபவிக்கின்ற கஷ்டம் அவனுக்கு தெரியும். அதை தீர்வதற்கு பல்வேறு முயற்சிகள் எடுப்பான். அப்போ அவனுக்கு இறைவனோட அனுக்கிரகமும் இருக்கும் பொழுதுதான் அது விரைவில் தீர்ந்துவிடும். அதனால தான் சொல்வது, இந்த மாதிரி செடிகளும் பார்த்தீங்கன்னா இறைவனுடைய இறைவனுக்கே சமமான செடிகளாக கருதப்படுகிறது. அவைகளிடம் கூறும் பொழுது அவைகள் வெளிப்படும் அந்த நேர்மறை ஆற்றல்கள் நமக்கு பக்கபலமாக இருந்து நம்மளுடைய வாழ்க்கையை உயர்த்துவதற்கு இது வழிவகை செய்யும் அப்படிங்கிறதான். அதனால் தினமும் தண்ணீர் ஊற்றும் பொழுது செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுறீங்கன்னா நல்ல மனதோடு, ஒரு எரிச்சல் இல்லாமல், நல்ல ஒரு சிந்தனையோடு, செயலோடு நம்மளுடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் எல்லாம் தீரணும் அப்படின்னு மனதார வேண்டிக் கொண்டு, ஒரு பொருளுக்கு நீங்கள் எந்த அளவிற்கு மதிப்பு கொடுக்குறீங்க. வீட்டில் ஒரு சின்ன பொருளாக இருந்தாலுமே ஒரு கீழே விழுந்துருச்சுன்னா உங்கள் காலால் எடுக்காமல் நீங்கள் கையால் குனிஞ்சி எடுத்து அதற்கென்று நீங்கள் மதிப்பு கொடுக்கும் பொழுது தான் உங்களை அது மேன்மைப்படுத்தும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, எந்த அளவுக்கு நீங்கள் ஒரு பொருளுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு அந்த பொருளோட தன்மை, உங்களுடைய அந்த குணமும் சேர்ந்து உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. இந்த ஒரு குணம் ஆனது எல்லோரிடமும் காணப்பட வேண்டியது, நிச்சயம் இருக்கணும். அலட்சியமாக எதையும் செய்யக்கூடாது.
கால்கிட்ட நீங்கள் எடுக்கிறீங்கன்னா அது ஒரு அலட்சியம்தான். கவனமாக நீங்கள் கைட்ட கையாளுதீங்கன்னா அதில் ஒரு முன்னேற்றம் இருக்குது. இப்போ நம்ம அலட்சியமாக எதையும் செய்கிறோம்னா வேறு ஏதாவது ஒரு பெரிய விஷயத்தை நம்ம எல்லாரும் ஒப்படைக்கிறாங்கன்னா அதையும் நம்ம அலட்சியமாக தான் வைத்திருப்போம். அப்போ என்ன நடக்கும்? சில நேரங்களில் அது தவறாக போய் முடிவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதனால் கட்டாயம் எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்வதாக இருந்தாலும் செடிக்கு தண்ணி ஊற்றுறது தானே அப்படின்னு நீங்கள் நினைக்காம அதுலேயுமே சரிவர செய்யும் பொழுது தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். இப்போ பூஜை செய்கிறீங்கன்னா பூஜை சும்மா விளக்கேற்றிட்டு நீங்கள் பாட்டுக்கு எங்கிட்டாவது போயிட்டீங்கன்னா அதில் பலன் கிடைக்குமா? கிடைக்காது. விளக்கேற்றுறீங்கன்னா சற்று அங்கே அமர்ந்து உங்களுடைய கஷ்டங்களை கூறி இறைவனிடம் அந்த இடத்துல தியானம் செய்து மந்திரங்களை பாராயணம் செய்து மனம் விட்டு இறைவனோடு அந்த தியான நிலையில் அமர்ந்து பேசும் பொழுது தான் உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும். அதே போல் தான் இந்த விஷயங்களும். இப்போ சமையல் செய்கிறோம்னாலும் நம்ம சமையல் அறையில் இருந்து அந்த சமையலை முழுவதுமாக முடித்து விட்டு வந்ததுக்கப்புறம்தான் அந்த சமையலை சாப்பிடும் பொழுது, அந்த சமைத்த சாப்பாடை சாப்பிடும் பொழுது நமக்கு அதில் ருசி இருக்கும். அடுப்பில் நம்ம வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு எங்கிட்ட போயிட்டோம், திரும்ப வந்து பார்த்தோம்னா அது என்ன ஆயிருக்கும்? பாலாக போயிருக்கும். அதே போல் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அலட்சியம் இல்லாமல் செய்யுங்க. இப்படியே நீங்கள் தண்ணீர் ஊற்றி வரும்பொழுது ஒரு சில நாட்களில் அந்த செடிகள் உங்களுடைய உயிர் நண்பனாகவே மாறிவிடும். நம் வீட்டில் நம்முடைய குழந்தை, கணவர் எல்லாம் எப்படி நம்மை புரிந்து வைத்து கொள்கிறார்களோ அதே போல் இந்த செடிக்கும் உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள், சந்தோஷம் தெரிய தொடங்கும். சொல்லப்போனால் உயிருள்ள மனிதர்கள் கூட நம்முடைய எண்ணங்களை புரிந்து கொள்வது கிடையாது. ஆனால் இந்த ஒரு அறிவு கொண்ட செடிகள் நீங்கள் தண்ணீர் ஊற்ற தொடங்கி ஒரு சில நாட்களிலேயே, நீங்கள் அந்த செடியோடு பேசத் தொடங்கிய ஒரு சில நாட்களிலேயே உங்களை பற்றி நன்றாக புரிந்து கொள்ளும். இப்போ வாயில்லா ஜீவன்களை நீங்கள் வீட்டில் வளர்த்தாலுமே அது ஆரம்பத்தில் நீங்கள் வளர்க்கும் பொழுது அது பார்த்திங்கன்னா நார்மலாக தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அதை நீங்கள் ஒரு ஸ்டேஜில் வளர்த்து கொண்டு வந்ததுக்கப்புறம் அது எல்லாமே புரிஞ்சுக்கிடும். இவர் தான் நமக்கு எல்லாம் அப்படின்னு புரிந்து கொண்டு உங்களிடம் பாசமலையை அது பொழியும். அதே போல் தான் இந்த செடிகளுமே நம்ம கண்ணுக்கு தெரியாது, நாய்கள் போல் இல்லை வீட்டில் வளர்க்க பூனை போல் நம்மிடம் வந்து அது பக்கத்தில் நிற்காது. ஆனால் அது ஒரு வகையில் நம்ம எல்லா வகையிலையும் புரிந்து வைத்திருக்கும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள். பிறகு உங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்தால் உங்களுடைய கஷ்டம் தீர அந்த செடிகளே இந்த பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கிவிடும். பிறகு என்ன, உங்களுக்கு எல்லாம் நல்லதுதான் நடக்கும். நீங்கள் வேண்டுமென்றால் இந்த இரண்டு செடிகளையுமே உங்களுடைய வீட்டில் வைத்து நீங்கள் பேசி தண்ணீர் ஊற்றி வளர்த்து தான் பாருங்கள். நல்ல முறையில் அந்த செடிகள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கஷ்டங்களை போக்குவதற்காக பிரபஞ்சத்திடம் அதிகாலை அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம எந்திக்கிறோமோ இல்லையோ, இந்த செடிகள் நமக்காக பிரார்த்தனை செய்யும். அப்போ இந்த மாதிரி ஜீவன்கள் நம்ம நம்மளை விட அறிவில் குறைந்த ஜீவன்கள் நமக்காக வேண்டும் பொழுது இறைவன் கருணையோடு அதை விரைவாக ஏற்றுக்கொள்வார் அப்படிங்கிறதான். உங்களுக்கு நிச்சயம் நல்லதே நடக்கும். உங்களாலேயே நம்ப முடியாது. நிறைய அதிசயங்களை கண்கூடாக பார்ப்பீர்கள். நம்பிக்கை உள்ளவர்கள் மேல் சொன்ன இந்த விஷயத்தை செய்து பலன் பெறலாம் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா செடி கொடிகளோடு நம்மளுடைய பழைய காலத்தில் முன்னோர்கள் வாழ்ந்தவர்கள் எல்லாமே அந்த தொடர்பு வைத்துக்கொண்டு அதன் மூலியமாக பலன்களை பெற்றுள்ளார்கள். அதைத்தான் நமக்கும் கூறியுள்ளனர். அதனால் சும்மா பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பதிவில் குறிப்பிடவில்லை. அனுபவபூர்வமாக மனோர மனதார அதை உணர்ந்து அதற்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அந்த விஷயங்களை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துவார்கள். அதே போல தான் இந்த பதிவும். நம்பிக்கையோடு நீங்கள் வீட்டில் துளசி செடி வச்சுருப்பீங்க, ஆனாலும் உங்களுக்கு கஷ்டம் இல்லைன்னா இனிமே அதை நல்லா கவனித்து அதோடு ஒரு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு மாதிரி நம்ம பேசுகிற மாதிரி பழகி பாருங்கள். அதற்கப்புறம் உங்களுடைய கஷ்டங்கள் தீர்வது அப்படிங்கிறது கண்கூடாக நீங்களே பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றங்கள் வரத்தான் செய்யும். ஒரு நாளில் வராது. தொடர்ந்து முயற்சி செய்துக்கிட்டே வாங்க. ஏதோ ஒரு கட்டத்தில் இறைவன் தக்க சன்மானங்களை உங்களுக்கு வழங்குவார் அப்படிங்கிறதான். நம்பிக்கை உள்ளவர்கள் மேல் சொன்ன விஷயத்தை செய்து பாருங்கள், நல்லதே நடக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. மேலும் இதுபோல் பல தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு தொடர்ந்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.